சவுக்கடியிலிருந்து தப்பினான். ராமன் விகடகவியாக இருந்தாலும் எல்லாச் சந்தர்ப்பங்களிலும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் கோமாளி கூத்தாக்கி விடுகிறான். இதனால் அரண்மனையில் நடக்கும் எல்லா நிகழ்ச்சிகளும் திருப்திகரமான முறையில் முடிவதில்லை. இதைப்பற்றி ராஜகுரு தாத்தாச்சாரி பலமுறை மன்னரிடம் முறையிட்டிருக்கிறார். ராயருக்குக் கூட ராமனைப் பற்றி இந்த எண்ணம் உள்ளுற இருந்து வந்தது. ஒரு சமயம் குச்சிப்புடி நாட்டிலிருந்து ஒரு கூத்தாடி விஜய நகரத்திற்கு வந்திருந்தான். ராயர் அரண்மனை ரத்தின மண்டபத்தில் கிருஷ்ண லீலா கூத்து நடத்த அவனுக்கு அனுமதியளித்தார். கூத்து நடக்கும்போது தெனாலிராமன் இருந்தால் அதை கேலிக் கூத்தாக்கி விடுவான். அதனால் அவனை இந்த கூத்து மண்டபத்தினுள் வர அனுமதிக்கக் கூடாது என்று அரசர் வாயில் காப்போனுக்கு ஆணை பிறப்பித்திருந்தார். இது ராமனுக்கு தெரிந்துவிட்டது. அதனால் வயதான இடையனைப் போல வேடமிட்டு வந்து முதல் வாசல் அருகில் வந்தான். அங்கிருந்த காவலாளி அவனை உள்ளே போக அனுமதிக்கவில்லை. அதைக் கண்டு வேடம் தரித்திருந்த ராமன் அவனிடம், நான் உள்ளே சென்று அரசரிடம் நிறைய வெகுமதி வாங்கப் போகிறேன். அவர் எனக்கு கொடுப்பதில் சரி பாதியை உனக்குத் தருகிறேன் என்று ஆசையைத் தூண்டினான். அதைக் கேட்டு அவனும் உள்ளே செல்ல அனுமதியளித்தான். இரண்டாவது வாசலில் இருந்த காவலாளியும் அதே போன்று தடுத்தான். அவனுக்கும் அரசர் கொடுக்கும் வெகுமதியில் பாதியைக் கொடுப்பதாக ஆசை காட்டி உள்ளே சென்றான். கிருஷ்ண வேடம் தரித்து கூத்து நடத்திக் கொண்டிருந்தவனை ராமன் நன்றாக அடித்தான். அந்த அடியை தாங்க முடியாமல் அவன் அலறினான். துடித்தான், சுத்தினான். இடையனைப் போல வேஷம் தரித்து வந்த ராமன், எதற்காக கத்துகிறாய்? கிருஷ்ணனை எத்தனையோ ஆயர்குலப் பெண்கள் பெரிய பெரிய மத்துக்களால் அடித்த போதுகூட அவன் அலறவில்லையே. நீயும் கிருஷ்ண வேஷம் தானே போட்டிருக்கிறாய். நான் அடித்த இந்த அடிக்கே இப்படி கத்துகிறாயே, நீயும் ஒரு கிருஷ்ணனா? என்று சொல்லி சிரித்தான். இதைக் கேட்டு சபையிலிருந்த அனைவரும் சிரித்தனர். அங்கிருந்த ராஜகுருவுக்கும் அரசருக்கும் ராமன் மீது அடங்கா கோபம் வந்தது. அரசர் அருகிலிருந்த அதிகாரியை அழைத்து ராமனுக்கு 24 சவுக்கடிகள் தண்டனையாக இங்கேயே கொடுங்கள் என்று உத்தரவிட்டார். ராமன் தண்டனை நிறைவேற்ற வந்த அதிகாரியை பார்த்து, ஐயா! அரசர் என் நகைச்சுவையை பாராட்டி அளித்த வெகுமதியை அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் வரும்போது வழியிலிருந்த இரண்டு வாயிற் காப்பவருக்கும் எனக்கு கிடைக்கும் வெகுமதியில் சரிபாதி கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருக்கிறேன். அதனால் அந்த இருவருக்கும் ஆளுக்கு 12 அடியாக கொடுத்து தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்று கூறி சவுக்கடியிலிருந்து தப்பித்துக் கொண்டான் தெனாலிராமன்.